ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை இந்த காலை நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவிலே நிலைத்திருந்தால் அதனால் நமக்கு கிடைக்கிற பலன்களை பற்றி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த வசனத்தை நாம் தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஏறக்குறைய அனைவருக்கும் தெரிந்த ஒரு வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி எழுதப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படியானால் நாம் ஏற்கனவே யோவான் 15ஆம் அதிகாரத்திலே நாம் பார்த்தது போல அந்த மெய்யான திராட்சை செடியிலே கர்த்தருடைய பிள்ளைகள் கொடிகள் போல நிலைத்திருந்தால், அதிலே இணைக்கப்பட்டு இருந்தால் அதனால் கிடைக்கிற பலன்களை நாம் பார்த்தோம். இப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். கடந்த நாளிலே தியானித்தது அவர் நமக்குள்ளும் நாம் அவருக்குள்ளும், அவருடைய வார்த்தை நமக்குள்ளும் நாம் அவருக்குள்ளும் இருக்க வேண்டும் போன்ற விஷயங்களை தியானித்தோம். அதுபோல இப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், கிறிஸ்துவுக்குள் இருப்பது கிறிஸ்துவுக்கு வெளியே இருப்பது. இப்போ கிறிஸ்துவுக்குள் வருவது, கிறிஸ்துவை இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவன் அவருக்குள் வருகிறான். கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான்? புது சிருஷ்டியாய் இருக்கிறான். அதாவது முதல்ல ஆண்டவர் மனிதனை சிருஷ்டித்தார், உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் கிரியேட் பண்ணார், சிருஷ்டித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல அது ஒரு கிரியேஷன், அவரால் படைக்கப்பட்ட படைப்புகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை ஒருவன் தெய்வமாக, ஆண்டவராக, இரட்சகராக, பாவத்தின் பரிகாரியாக, இன்னும் நமக்கென்று சொல்லி பாவத்தை மன்னிக்கக்கூடியவராக அவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் பாருங்க கிறிஸ்துவுக்குள்ளே வருகிறான். கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், புதிய படைப்பாய் அவன் மாறுகிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். புதிய படைப்பு, அன்றைக்கு படைக்கப்பட்ட படைப்பிலே ஆதாம் ஏவாள் இவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாய் பாவத்திற்கு உட்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அவர்கள் பாவிகளாய் மாறிவிட்டார்கள். இப்பொழுதும் பிறக்கிற எல்லோரும் அந்த பாவத்திலே பிறக்கிறார்கள், பாவ சுபாவத்தோடு பிறக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளே வரும் பொழுது அவன் புதிய படைப்பாய் மாறுகிறான். புதிய படைப்பாய், அதாவது பாவங்களை இயேசு மன்னிக்கிறார். திரும்ப பாவத்தை ஜெயிப்பதற்கு பலன் தருகிறார், பலன் தருகிறார். சுபாவங்கள் எல்லாம் மாறுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்ற வசனத்தின்படி இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சுபாவங்கள் நம்மில் உருவாக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பிரதான நோக்கமாய் இருக்கிறது. தேவன் உங்களையும் என்னையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டதனுடைய நோக்கம் அதுதான். இந்த பூமியிலே அவரை போல இயேசுவை போல மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்டவர்கள் மாற்றங்கள் அடையும் போது அவன் புது சிருஷ்டியாய் மாறி பலவித மாற்றங்கள் ஏற்பட்டு மறுரூபத்தின் மேல் மறுரூபம் அடைந்து மகிமை அடைவோம் என்று சொன்னபடி, அப்படி மறுரூபம் அடைந்து அவரை போல அவர் வெளிப்படும் போது அவரை போல இருப்போம் என்று சொல்லி 1 யோவான் நிருபத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகையினாலே புது படைப்பாய் அவன் இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எபேசியர் 2ஆம் அதிகாரத்துல எடுத்து படிச்சா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாம் எப்படின்னா அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2:1 சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அப்போ அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்து கிடக்கிற ஒரு மனுஷன் அவனை உயிர்ப்பித்து ஒரு புது வாழ்வை அவர் தருகிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவனுக்கு ஒரு புது வாழ்வு. அதனாலதான் நியூ லைஃப்னு சொல்லி அநேக சர்ச்சுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள், புது வாழ்வு சபைன்னு சொல்லி. இதுபோல புது வாழ்வை தேவன் என்ன செய்கிறார், தருகிறார். இப்படி இருக்கும் பொழுது அங்கே சொன்னபடி ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் தேவனுடைய புதிய படைப்பாய் அவன் மாறுகிறான். என்டையர்லி வித்தியாசமாய் மாறிக்கொண்டே இருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் எப்படி இருக்கிறது, நம்முடைய சொசைட்டி எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதன் நடுவிலே அவன் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் புதிய படைப்பாய் இருக்கிறான். அவனுடைய எல்லாவித காரியங்களிலும் பலவித மாற்றங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசு அப்போஸ்தலர் 1:8 சொன்னபடி எல்லா இடங்களிலும் அவன் சாட்சியாய் இருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆகவே ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே வர வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் அவன் வரும் பொழுது அவன் புதிய படைப்பாய் மாறுகிறான். வேதத்தில் இன்னும் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் நன்மை செய்யும்படிக்கு கிறிஸ்துவுக்குள்ளே தேவன் என்ன செய்கிறார், உங்களை சிருஷ்டித்திருக்கிறார். புதிய படைப்பாய் உங்களை புதிதாக சிருஷ்டித்திருக்கிறார். அதற்காகவே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதற்காகவே நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்கென்று சொன்னால் தேவன் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். நன்மை செய்கிறவன் எவனும் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்விதமாக தேவனுடைய நாம மகிமைக்கென்றே என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய பிள்ளைகள் நன்மை செய்கிறவர்களாய் மாற வேண்டும். புதிய சிருஷ்டியாய், புதிய படைப்பாய் கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அப்படி காணப்படுகிறான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஜனங்கள் வர வேண்டும். அப்படி வரும்போது அவர்கள் நியூ கிரியேஷனாக மாறுகிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. அது உண்மையும் கூட. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். சர்வவல்ல தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்கிறோம். இந்த நாளிலே நீர் கொடுத்த இந்த வார்த்தை வசனத்துக்காய் நன்றி. ஆண்டவரே, உமக்குள் ஜனங்கள் வர வேண்டும், உம்மை போல மாற வேண்டும். எங்களுடைய எல்லா பழைய பாவ சுபாவங்கள் எல்லாம் எங்களை விட்டு ஒழிய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை போல மாற்றும், உம்மை போல மாற்றும். ஆண்டவராய் இயேசு, நீர் வரும் பொழுது நாங்கள் உம்மை போல காணப்படுவோம். உம்மை சந்திப்பதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.